சாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. மகா சித்தனாய் இப்பூ உலகமதை உயர்நிலைக்கு எடுத்துச் செல்ல தன் உயிர்நிலையையே உருக்கி தவமிருந்த சிவமகா வாலை சித்தனே, ஆனந்தம் கொண்டு அங்காள பரமேஸ்வரியாய் மலையனூரை ஆளுகின்ற ஆத்தாளாய் ஆட்சி செய்யும் அதிகாரமது இருந்த பொழுதும் அங்கிருந்த மாந்தர்களை எம்மால் உயர்நிலை கொண்டவர்களாய் உயர்த்துவதற்கு ஒரு நிலையாய் ஒரு துணை வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தோம். இக்கலியுகமதில் யாமும் கண்டு கொண்டிருக்கின்றோம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள், ஏது செய்கின்றார்கள் என்றெல்லாம். அவ்வாறு இருக்கின்ற மாந்தர்களை எல்லாம் யாமும் அங்கிருந்து ஆசி உரைத்து திருத்த முயற்சி செய்தோம். திருந்தியவர்கள் சிலர், திருந்தாதவர்கள் எண்ணிலா கோடி மாந்தர்கள் இருந்த பொழுதும் இன்று உம்மருளினால் ஆதி இறைநூல் என்ற அற்புத பெரும் பேழையதை இப்பூ உலகத்தில் நீர் கொடுத்ததினால் அதில் யாம் இன்று வரம் கொடுக்க வந்து அமர்ந்திருக்கின்றோம். எம் தலத்திற்கும் ஒரு நூலை வாங்கிச் செல்ல வந்திருக்கின்றோம். வந்தமையும் எம் தலத்தின் அருகாமையிலும் ஆதி இறைநூலோடு அற்புத சபை, உம் சபையினுடைய பெரும் சபை ஒன்று அங்கு அமையும். அமைகின்ற வேளைதனில் அகிலம் முழுவதும் உம் சபை அமைவதற்கான சூட்சம நிலை பணிகளெல்லாம் ஏற்கனவே நடக்கின்றது போல் எம் தளத்தில் நடக்கின்ற பொழுது உயர்நிலை கொண்ட ஆசிகளால் இப்பூ உலகமதில் மனிதர்கள் எங்கெல்லாம் கால் பதிக்கின்றார்களோ அங்கெல்லாம் சபை அமைவதற்கான சூட்சம ஆசிகள் எம்மிடமிருந்து வழங்கப்பட்டிருக்கும் அன்று என்ற நிலைதனை இன்று யாம் உரைத்து இன்று எம் தலத்தில் வந்து அமைவதற்கான ஆசிகளையும் உமக்காக வழங்கி ஆனந்தம் கொண்டு வரம் கொடுத்து நல்ல அறிவுரைகளையும் உபதேச நிலைகளையும் எடுத்துரைத்து அதை வாழ்த்து நிலைகளாக உமக்கு மாலையாய் சூட, அதுவும் சாதாரண மாலை அல்ல, வெற்றி மாலையாய் இவ்யுகம் அதை ஜெயிக்கின்ற யுகமாற்ற மாலையாய் அகமகிழ்வோடு அதை அணிவித்து ஆனந்தம் கொள்ள அங்காள பரமேஸ்வரி என்ற பேர்வடிவில் வந்து அமர்ந்திருக்கின்றோம். ஒவ்வொரு தலத்திலும் சக்தியினுடைய ரூபங்கள் வெவ்வேறு நிலை கொண்டவையாக அவர் வெவ்வேறு நாமத்தில் அழைக்கப்பட்ட பொழுதும் அவையாவும் சக்தியின் அருள்நிலை வடிவங்களாக இருந்த பொழுதும் காலத்திற்கு ஏற்றாற்போல் எவ்வாறு பரந்தாமனுடைய அவதார நிலைகள் அவனுக்குள் இருந்து வந்தன. ஆனால் கிருஷ்ணன் என்பவனுடைய குணாதிசய நிலைகள் வேறு, ராமனுடைய குணாதிசய நிலைகள் வேறு, பரசுராமனின் நிலை அது வேறு என்ற நிலை இருக்க, இவ்வாறு ஒரு பரந்தாமனிலிருந்து தான் இப்பத்தும் வந்தன, 10ற்கு மேற்பட்ட அவதார நிலைகளும் வந்தன. இவை யாவும் அவனுடைய குணாதிசயங்களை சூட்சமமாக பெற்றும் அவற்றிலிருந்து வேறு நிலைகளை அவற்றுடைய அவதார நிலைக்கு ஏற்றாற்போல் பெற்றிருக்குமே. அதுபோல் ஒவ்வொரு தளத்திலும் இருக்கின்ற சக்தி பீடங்களாக இருக்கின்ற சக்தியினுடைய சுரூபம் அந்நாமத்திற்கு ஏற்றாற்போல் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கும். அது உண்மையான அந்நாமமே என்றும் யாம் உரைத்து அந்நிலைக்கு ஏற்றாற்போல் எம் தளத்தில் எம்மாற்றல் வேறு விதமாக அமைந்திருக்கும். ஆக்ரோஷ நிலை கொண்டவளாக அமர்ந்திருந்த பொழுதும் ஆதி இறை நூலின் அற்புத ஆற்றலது எம்மையே பொறுமை காக்க வைத்து நல் அருள்நிலையாய் உமக்கு ஆசி உரைக்க ஆனந்தம் கொண்டு எம்மை அமர வைத்திருக்கின்றது சித்தா என்ற நிலைதனை அகமகிழ்வோடு எடுத்துரைத்து வாழ்த்துகின்றோம். எவருக்கும் எந்நிலை வேண்டுமானாலும் கொடுப்போம். தன்னிலையை அவர்கள் தாழ்த்தி கொள்கின்ற பொழுது தன்னிலையை அவர்கள் தாழ்த்துவதற்கு ஒரு வழி உண்டா தாயே என்றால் உரைக்கின்றோம் ஒரு நிலைதனை. செய்கின்ற அனைத்தும் எம்மால் என்ற நிலையை ஒருவன் உள்ளுக்குள் கொள்கின்ற பொழுதுதான் அவன் தானென்ற நானென்ற நிலைதனில் இருக்கின்றான். அதனை தாமென்ற நிலையாக அனைத்தும் எம்மால் மட்டும் முடியவில்லை, அனைத்தும் இறையால் நடந்தது. இறை சூட்சமத்தில் இறைந்திருக்கின்ற அனைத்து தேவ கணங்களினாலும் சித்த கணங்களினாலும் யாம் அறியாத எம்மை காக்கின்ற கணங்களினாலும் இறை நிலை கொண்டவர்களாலும் நடத்தப்படுகின்றது என்று ஒருவன் என்று விட்டு விடுகின்றானோ, ஏன் அவனுக்கே தெரியாது ஏன் இதனை செய்கின்றோம் என்று. அவ்வாறு அவனை அறியாது சூட்சம நிலை கொண்டு வழி நடத்துகின்ற ஆசானாலும் அவர்களை வழிநடத்துகின்ற சூட்சம கணங்களினாலும் நிகழ்கின்றது என்பதை ஒருவன் என்று ஏற்றுக்கொண்டு அதனை உரைக்கின்றானோ அன்றே அவனுக்கு நானென்ற நிலை சென்று தாமென்ற நிலையாக மாறிவிடும். உரைக்கலாம், ஒரு மன்னன் இருக்கின்றான். அம்மன்னன் அவன் ஒரு மண்ணினை ஆண்டு கொண்டிருக்கின்றான். அங்கிருக்கின்ற மன்னர்களை அம்மன்னர்கள் அங்கிருக்கின்ற மக்களை ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். அம்மக்கள் இம்மன்னனுடைய உபதேசம் அதை கேட்டு வாழ்வதற்கு அங்கு அம்மன்னன் ஆணையிடுகின்றான். இங்கு பயிர் செழிக்க வேண்டும், உயிர்கள் நன்கு உண்டு வாழ வேண்டும் என்பதற்காக நீர் வேண்டும். அதற்காக நீர் வரத்தை தடுத்து நிறுத்தி அணைகளை கட்டுங்கள் என்று உரைக்கின்றான். அதனை உரைத்ததினால் அங்கு அணைகளை சென்று கட்டப்போவது அம்மன்னன் அல்ல. அம்மன்னன் அவனுடைய சிந்தையினால் ஒரு நிலையான அவனுக்கு கீழிருக்கின்ற மந்திரிகள் என்ற மதியோகிகளால் ஆசிக்கு உட்பட்டு அவர்களுடைய ஆலோசனைக்கு உட்பட்டு இவை சரியாக வருமா என்பதை கேட்டு ஆராய்ந்து பின்பு தம்முடைய சுய அறிவினால் அதனை மேற்கொண்டு பின்பு அவ்வாணையை பிறப்பித்து அங்கு அணை கட்டப்படும். அவ்வணையில் கட்டியவுடன் நீர் வருமா? வராது. காலப்போக்கில் மழை பெய்கின்ற பொழுது அம்மழையை சேமித்து வைத்து கொண்டு வருடம் முழுவதும் அங்கிருக்கின்ற விவசாய விளை நிலங்களுக்கு அந்நீர் பகிர்ந்தளிக்கப்பட்டு உணவு நிலை பயிர் நிலைகள் விளைவிக்கப்படும். ஆனால் அதனை விளைவிப்பதும் சென்று மன்னன் விளைவிப்பானா? அல்ல, அங்கிருக்கின்ற மக்களும் அவ்விவசாய நிலத்திற்கு சொந்தமானவர்கள்தான் அதனை விளைவிப்பார்கள். விளைவித்த பின்பு அதில் இருக்கின்ற ஒன்றை சிறிதளவு கொடையாக அங்கிருக்கின்ற மன்னனுக்கே களஞ்சியங்களுக்கு கொடுப்பார்கள். அதுவே அம்மன்னனுடைய செல்வமாக இருக்கும் என்ற நிலை இருக்க, இவற்றையெல்லாம் கண்டுகொண்டு இம்மன்னன்தான் அனைத்தையும் செய்தான் என்றால் அம்மன்னன் என்ன சொல்வான்? இதெல்லாம் யாம்தான் செய்தோம் என்றால் மறுநொடி அம்மக்கள் விளைவிக்கதை நிறுத்திவிட்டால் அம்மன்னனுக்கு களஞ்சியம் எங்கிருக்கும்? அதில் வெறும் ஒன்றும் இல்லாத வெறும் கசடுதானே அங்கிருக்கும். அதுபோல் அணைகள் கட்டுவதற்கு அங்கு வேலையாட்களாக எவர் வருவார்? அதனை நேர்த்தியாக கட்டுகின்ற ஞானிகள் தான் யார் வருவார்? இவ்வாறு ஒருவன் என்று தான் செய்கின்றோம் என்று இருக்கின்றானோ அன்று அவனுக்கு அவன் செய்த நிலைகளையெல்லாம் செய்வதற்கு துணை நின்றவை அவனை விட்டுவிட்டு சென்றுவிடும் என்றெல்லாம் இது யாம் மட்டுமல்ல, யாம் தெரிந்தவர்களும் யாம் தெரியாதவர்களும் சேர்ந்து செய்கின்ற ஒரு நிலை என்று ஒருவன் அதனை உரைக்கின்றானோ அன்று அதனைவிட பல மடங்கு ஆற்றல் கொண்டவர்கள் இணைந்து அவனுக்காக ஊதியம் இல்லாது கூட உழைத்து நிற்பார்கள், எவ்வித பலனும் எதிர்பார்க்காது என்ற நிலையே உண்மை ஊர்ஜித நிலை. இந்நிலை அதுபோல் ஒவ்வொருவரும் உயர்நிலை கொண்டவர்களாக தம்மை மாற்ற எண்ணுகின்ற பொழுது தாம் செய்கின்ற தமக்கு வெற்றி கிட்டுகின்ற ஒவ்வொரு நிலையும் ஒவ்வொரு படிநிலையிலும் இவற்றை கடப்பதற்கு எம்மாற்றல் மட்டுமல்ல, பல்வேறு கணங்களுடைய சூட்சம ஆற்றல்கள் இறை ஆற்றல்கள் எமக்கு துணை இருந்தன என்பதை உள்ளுக்குள் ஏற்றுக்கொண்டு அவ்வாறு அதனை இறைக்கே சமர்ப்பித்து வருபவனுக்கு இறையோடு இணைந்த பல கணங்கள் சூட்சமத்தில் தவமிருந்து அவர்களுக்கு உயர்நிலை வழியை காட்டிக் கொண்டிருக்கும். அவர்களோடும் அவர்களுக்குள்ளும் தவம் இருக்கும். அந்நிலையை உணர்த்தவே இன்று ஆதி இறைநூலை அற்புதமாக இவ்வுலகமதில் அனைத்து தேவ சித்த கணங்களினால் வியாபித்து அதனை பெரும் பாதுகாப்போடு இவ்யுக மாற்றத்திற்காக நல்மாந்தர்களை பார்த்து அவர்களுக்குள் விதைத்து விதைப்பதை விருட்சமாக வளர்கின்ற பொழுது அதனை அருள்நிலையாய் எவ்வித மாற்று வேற்று நிலைகளுக்குள்ளும் அச்சீடர்களுக்கும் எவ்வித சலன சஞ்சல நிலைகளும் வராது காத்து நின்று அவர்களை நல்வழிப்படுத்துகின்ற உயர்நிலை ஆசானாக இருக்கின்ற வாலை சித்தனை அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒருவருக்கு தாமென்ற கர்வமும் நானென்ற நிலையும் இல்லா நிலையது வருகின்ற பொழுது அவர்களை காக்க அனைவரும் நாங்கள் இருக்கின்றோம் என்று அவர்களுடைய பெரும் படையை சுமந்து வந்து காத்து நிற்பார்கள். ஒவ்வொரு மாந்தர்களையும் அவர்களுடைய சூட்சம குலதெய்வம் உட்பட பல தெய்வ நிலை கொண்டவர்களும் அவர்கள் வணங்குகின்ற இஷ்ட தெய்வ நிலைகளில் இருப்பவர்களும் நல் ஆசானாக நீயும் அவர்களை காத்து நிற்பாய். இதுவே ஆதி இறை நூல்கள் அற்புதமாய் ஒருவருக்குள் வளர்ந்து நிற்பதற்கான நிலை என்பதை யாம் உரைத்து, இதனை ஏன் இவ்வளவு பொறுமையாக எடுத்துரைத்தோமாயின், ஒருவருக்குள் நூல் வரலாம், நூல் வந்து அது சில காட்சிகளை காட்டலாம், உரைகளை உரைக்க வைக்கலாம், சிறுநிலையாக பெருநிலையாக அவையாவும் பொறுமை நிலை கொண்டு ஈசன் அருளால், சிவ அருளால், சிவமகா வாலை சித்தன் என்ற பேரருளால், அகத்தியன் என்ற ஆசானாக இருக்கின்ற வாலை சித்தனின் திரு அருள் ஆசிகளால் வருகின்றது என்பதை அவன் கரத்தில் அவன் பாதத்தில் சமர்ப்பித்து விட்டால் உங்களுக்குள் மமதை என்பது வராது. மமதை வராத பொழுது உங்களை மகானாக மாற்றுகின்ற ஆற்றலை வாரி வழங்கி கொண்டிருக்கும் சிவசபை என்பதை எடுத்துரைக்க அனுமதி கொடுத்தவனே, உம் சபையை பற்றி உரைக்க எமக்கு ஆற்றல் இல்லை என்ற பொழுதும் அவ்வாற்றலை முழு நிலையாக நீர் உரைக்கவில்லை என்றால் எவரும் கேட்க மாட்டார்கள் என்ற நிலைதனை உணர்ந்து நீரும் எம் சபையை பற்றி உமக்கு தெரிந்த மட்டும் உரை தாயே என்று அனுமதி கொடுத்த சித்தா அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். வரம் கொடுப்போம். இனிவரும் காலங்களில் அற்புதமாய் சிவசபையின் பெருநிலை கொண்ட சற்சங்கம் அது நிகழும் எம் தளத்தில் அன்று ஆசி கொடுத்து வரம் கொடுத்து ஒவ்வொருவரையும் வாழ வைப்பதற்கு இவ்வாழை சித்தன் இவ்வையகமதில் அவதாரம் பூண்டிருக்கின்றான். அவனோடு துணையாய் இறைகணங்கள் இருக்கின்றது. அக்கணங்களில் யாமும் ஒருவள் என்ற நிலைதனை எம் தளத்தில் யாம் நிறுத்தி காட்டி நிற்போம். உம் சபையை எம் தளத்தில் நிலைநிறுத்தி காட்டி நிற்போம். அங்கு ஆதி இறை நூலை அற்புதமாய் வார்த்தெடுத்து நிற்க வைத்து அந்நூலையும் யாம் காத்து நிற்போம் என்ற நிலைதனை யாம் இன்றே உமக்கு ஆசியாக வழங்கியதில் ஆனந்தம் கொண்டிருக்கின்றோம். நிகழ்வதற்கு சற்று காலங்கள் எடுத்துக்கொள்ளும். இருந்த பொழுதும் அற்புதமாய் எம் தளத்திலும் ஒரு சபை நூலோடு அமைகின்ற அரும் கிளை சபை பெரும் சபையாய் அமைந்திருக்கும். எம்மை வணங்கிய நபர்களெல்லாம் உம்மை வணங்க சாறை சாறையாக உம் தளம் நோக்கி வருகின்ற நிலை அது விரைவாக நிகழ்கின்ற ஆசியையும் யாம் உமக்காக வழங்கி நிற்கின்றோம், வரமருளி நிற்கின்றோம் சித்தா. அதுபோல் அங்காள பரமேஸ்வரியாய் பலரின் அகங்காரங்களை அழிப்பதற்கு யாம் அகங்கார கோபம் கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் எமக்கும் கோபத்தின் மீது எவ்வித விருப்பமும் இல்லை. ஆனால் கோபம் என்ற ஒரு நிலையை ஒருவருக்கு காட்டுகின்ற பொழுதுதான் அந்நிலையின்படி அவர்கள் திருந்த முடியும் என்ற நிலை யாம் நினைத்தது. இருந்த பொழுதும் அக்கோபமும் மிக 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 உயர் கலிமாந்தர்களிடம் மீதுதான் எமக்கு வருமே தவிர கலியில் செய்கின்ற சிறு சிறு தவறு நிலைகளை கண்டு எமக்கும் கோபம் வராது என்ற நிலைதனை உரைத்து, அன்பென்ற நிலையினால்தான் ஒவ்வொருவிடமும் யாம் அடிபணிந்து நிற்கின்றோம். எவரெல்லாம் அன்பென்ற நிலையினால் எம்மை அடிபணிய வைக்கின்றார்களோ, அவர்கள் அடிபணிந்து நிற்பார்களோ, அவர்களுக்கும் யாமும் அவர்களுக்கு அடிபணிந்து நிற்போம் அன்பென்ற நிலையினால் என்ற நிலையே உண்மை ஊர்ஜிதம். இங்கு அன்புக்கு மட்டுமே யாம் அடிமை, அதிகாரத்திற்கும் அகங்கார கோபத்திற்கும் யாம் இல்லை. ஒரு சிறு குழந்தை கோபிக்கலாம், ஆனால் அனைத்தும் அறிந்த ஒரு பெருநிலை மாந்தன் கோபிக்க முடியுமா என்ற நிலையை யாம் உரைத்து, அவர்கள் அறியாமல் இருந்தால் அறிந்து கொள்பவர்கள் அறிவிப்பவர்கள் அறிவித்தால் அதனை அறிவிக்கின்ற பொழுது அதனை அவன் அறிந்து கொள்ள முயற்சியாவது செய்ய வேண்டும். இல்லை என்றால் அவனை மூடன்தான் என்று உரைப்போம். சிறு குழந்தை கோபித்தால் அது குழந்தை கோபிக்கின்றது, அதற்கு புரியும் வயதல்ல, அது புரிந்து கொள்ளும் நிலை அல்ல என்று விட்டுவிடுவோம். ஆனால் அனைத்தும் இருந்து ஒருவன் புரிந்து கொள்ளவில்லை என்றால் அவனை மூடன் என்று தானே உரைக்க முடியும். என் நிலைவே இருந்த பொழுதும் அவரவர்களுடைய கர்ம வினைதான் ஒருவருக்கு புரிகின்ற ஆற்றலையும் அது தெய்வமே வந்து உரைத்த பொழுதும் அதனை புரிகின்ற நிலை என்கின்ற விதி அவனுக்கு இருக்கின்ற பொழுதுதான் அவனுக்கு மதி தோன்றும். இல்லை என்றால் மதிகட்டானாகத்தான் அலைந்து கொண்டிருப்பான் என்ற நிலையே இவ்வுலகத்தில் அது ஒரு நிதர்சன நிலையாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலை. அவ்வாறு இருக்கின்ற பொழுது இவ்வுலகமதில் கோபத்தை விட்டு நிற்பதே உயர்நிலை என்பதை யாமும் உங்களுக்கு உண்மை சாட்சியாக எடுத்துரைக்கின்றோம். கோபம் என்பது கோமேதகத்தை கோசானத்தினால் மறைக்கின்ற நிலையதுபோல் அதன் மீது புண்ணிய நிலை கொண்ட மழை எது பொழிகின்ற வரை அல்லது புண்ணிய நிலை கொண்ட நீரது அதன் மீது படும் வரை அது மாட்டுச் சாணமாகத்தான் தெரியும். மாட்டுச் சாணத்தால் செய்யப்பட்ட சிலை அது போன்றுதான் அது தெரியும் ஒரு நிலை. ஆனால் அச்சிலை கோமேதகத்தினாலும் மரகதத்தினாலும் பல்வேறு நிலை கொண்டவையாக உருவாக்கப்பட்ட அற்புத சிலை என்பதை ஒரு கோபம் என்ற நிலையில் வருகின்ற மாட்டுச் சாணம் அது மறைத்து நிற்கும். ஆனால் அவர்களுக்குள் புண்ணியம் என்ற நிலையினால் வருகின்ற அவர்கள் கோபத்தை சுட்டி காட்டி அகற்றுகின்ற அருள்நிலை ஆற்றலை எவரேனும் அவர்களுடைய விதியின் பால் வந்து உரைப்பார்களானால், அதனை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களானால், அவர்கள் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அவர்களுடைய கோபம் என்ற மாட்டு சாணத்தினால் தம்முடைய உண்மை நிலை மறைக்கப்பட்ட அச்சிலையதுபோல் அவர்களுடைய கோபம் என்ற நிலையினால் அவர்களுடைய உண்மை குணம் மறைக்கப்பட்டதே அந்நிலை அது அகன்று அக்கோவின் மீது கோவினுடைய மாட்டுச் சாணம் அது அகல்கின்ற நிலை அதுபோல் அகன்று உண்மையான சிலையினுடைய உயராற்றல் அது கோமேதகம் என்ற பெருநிலை ஆற்றல் என்பதை உணர்கின்ற பொழுது அற்புதமாய் ஆற்றலாய் அவர்கள் போற்றப்படுவார்களே, அச்சிலையது போற்றப்படுமே, அதன் மதிப்பது உயர்ந்திருக்குமே என்ற நிலையதுபோல் ஒருவர் தம்மிடம் இருக்கின்ற கோபத்தை அகற்றி நிற்கின்ற பொழுது அற்புதமாய் அவர்களுக்குள் இருக்கின்ற மரகத நிலை கொண்ட ஆற்றலும் கோமேதக நிலை கொண்ட ஆற்றலும் உயர்நிலை கொண்ட ஆற்றலாய் வெளிப்பட்டு நிற்கும். அதனை பார்ப்பவர் அனைவரும் இதனுடைய ஆற்றல் உண்மை, இதுதான் உண்மை, அன்று கண்டது பொய்யான வேடம் என்பதை உணர்ந்து உயர்நிலை கொண்டவர்களாக வழி நடந்து நிற்பார்கள். உங்களுடைய ஆற்றலை நீங்களே குறைத்து கொள்ள வேண்டாம். கோபம் என்ற ஒரு நிலையை வைத்து அது தேவைப்படுகின்ற பொழுது பயன்படுத்துகின்ற குணம். ஆனால் இன்று யாவரும் சிவமகா வாலை சித்தனின் சீடர்கள். சிவமகா வாலை சித்தன் என்பவன் சிவத்தை மிஞ்சி ஆற்றல் கொண்டவன், ஆனால் சிவத்திற்குள்ளிருந்து அடையாளம் காட்டப்பட்டவன். அவ்வாறு இருக்கின்றவனினுடைய பொறுமை எவ்வளவு பொறுமை! அவனுக்கு கோபம் என்பதே ஒரு துளியளவு வரா நிலைதனில் அமர்ந்திருக்கும் என்றால் அவனுடைய சீடர்களும் அவ்வழியில் தானே இருக்க வேண்டும். கோபம் என்பதை விட்டு ஒவ்வொரு சீடனும் அமர்கின்ற பொழுது உயர்நிலை கொண்ட ஒவ்வொருவருடைய ஆற்றலும் கோமேதகமாய் உயர் விலைமதிப்பு மிக்க குணாதிசயம் கொண்டவர்களாய் உங்களுடைய தகுதி நிலையும் ஆற்றல் நிலையும் இப்பூ உலகத்தில் போற்றப்படும். இன்று நீங்கள் உயர்நிலை கொண்ட சித்தனுடைய சீடர்கள் என்ற நிலையினால் உங்கள் நிலையும் உயர்ந்திருக்கும் என்ற நிலைதனை எடுத்துரைத்து அவர்கள் கோபத்தை அகற்ற அருள் உபதேசம் அதை வழங்க அருள்நிலை ஆற்றல் கொடுத்த சித்தனை அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம் பரமேஸ்வரியால். ஒவ்வொருவருக்கும் பகை வரும். பகை வருகின்ற பொழுது அப்பகையை எதிர்த்து நின்றால் பகை சரியாகிவிடுமா? பகையை எதிர்த்தால் பகைதானே வரும். பகை வந்தால் அப்பகை வருவதற்கு ஆதி மூலம் எதுவோ அதனை சரி செய்ய வேண்டும். அதனை சரி செய்கின்ற காலம் இல்லை என்றால் அம்முயற்சியும் மேற்கொள்ளாது அத்தலத்தை அவ்விடத்தை அந்நிலையை விட்டு ஒருவர் அகன்று அதற்கான காலமும் நேரமும் வரும் வரை காத்திருந்து அப்பகையை தம்முடைய ஞான நிலையினால் அகற்ற எவ்வித எதிர்நிலையுமின்றி சூட்சமமாய் அகற்ற முயற்சி செய்வதே அற்புத நிலையாக இருக்கும் என்ற நிலைதனை யாம் உணர்த்தி, எக்கணத்திலும் எந்நேரத்திலும் ஒருவருக்குள் அகங்காரம் அகந்தை மமதை என்ற நிலையெல்லாம் வந்துவிட்டால் அவற்றை அழிப்பது அவ்வளவு எளிதல்ல. அது வருவதற்கு முன்பு காத்து கொள்ளுங்கள். வந்தால் அவற்றை சுட்டி காட்டுகின்ற ஆசான் மூலம் உணர்ந்து அதனை அறிந்து தம்மிடமிருந்து அதனை அறிந்து கொன்று விடுங்கள். இல்லையென்றால் அது உங்களை அழித்து கொன்றுவிடும் என்ற நிலைதனை யாம் உணர்த்தி, அதனை என்று நீங்கள் அறிந்து கொள்கின்றீர்களோ பிரபஞ்சம் உங்களை தாரை வார்த்து கொள்ளும். அதுபோல் பிரபஞ்சமே தம்மை உங்களிடம் தாரை வார்த்து கொண்டிருக்கும். அவ்வாறு இருக்கின்ற பொழுது உயர் பிரபஞ்ச ஆற்றல் உங்களிடம் தஞ்சமடைந்திருப்பதால் பிரபஞ்சத்தை ஆள்பவர்களாக இருக்கலாம். இந்நிலையை தொடுவதால் ஆளும் நிலையென்று யாம் உரைப்பதால் ஆளுகின்ற நிலையினுடைய நிலைதனையும் யாம் உரைக்கின்றோம். அதிகாரம் என்பதுதான் ஆளும் நிலை. ஆனால் அதிகாரம் இருக்கும் இடத்தில் ஆள முடியாது ஒருவனால். அன்பென்ற நிலையினால் தான் ஆள முடியும். ஆனால் அன்பென்ற நிலை இருக்கின்ற இடத்தில் அதிகாரம் இருக்காது என்ற நிலைதனை யாம் தெளிவுற உரைத்து, ஒருவருக்கு அன்பு இருந்தால் அவர் உயர்நிலை கொண்டவையாய் எதன் மீது அன்பு கொள்கின்றார்களோ அவற்றின் மீது அதிகாரம் கொண்டவர்களாக மாறுகின்றார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் அதிகாரம் கொள்கின்ற பொழுது தம்மை அறியாது அகங்காரமும் கொண்டு விடுகின்றார்கள். இன்று வாலை சித்தா உம்முடைய சீடர்களுக்கு நிகழ்வது இதுவே என்று யாம் உரைக்கின்றோம். ஏனென்றால் வாலை சித்தன் அன்பின் வடிவானவன் என்று நீர் வருகின்ற அனைவரிடமும் அன்பு பாராட்டி எவ்வித எதிர்பார்ப்புமின்றி கருணை கொண்டு உரையாடுகின்றாய். அவர்கள் அந்நிலையை காணாது சித்தன் எம்மோடு இருக்க வேண்டும், எம்மோடு மட்டும்தான் இருக்க வேண்டும் என்ற நிலையதுபோல் இருக்கின்ற எண்ணத்தினால் அவர்களுக்குள் உம்மீது அவர்கள் எதிர்பாராத நிலை என்று உம்முடைய ஆற்றலினால் நிச்சயம் நீர் சற்று யோசித்துப்பார். உம்முடைய சீடர்களுக்காக யாம் உரைக்கின்றோம். வாலை சித்தனை இன்று மனிதனாக நாங்கள் வைத்திருந்தால் அவனிடம் எவ்வித ஆற்றலும் இல்லை, ஆதி இறைநூல் இல்லை என்றால் அவன் மீது உங்களுக்கு அன்பு வருமா? அவ்வாறு இன்று அன்பென்ற நிலைதனில் வேஷமிட்டு நிற்கின்ற நிலையெல்லாம் ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து அவனுடைய ஆற்றலின் மீது எதிர்பார்த்து அவனை வேண்டி நின்றால் இது நடந்துவிடும் என்று ஒரு அவா கொண்டு ஓர் எதிர்பார்ப்பு கொண்டுதானே அந்நிலை இருக்கின்றது. அந்நிலையை விட்டுவிட்டு அவன் இறை, அவன் இறை, அவன் இறையினால் உருவாக்கப்பட்டவன், இறை ஆசானாக இன்று அமர்ந்திருப்பவன், உருவித்து நிற்பவன், அனைவருக்கும் உருவம் கொடுக்கின்ற நல் புண்ணிய சித்தனாக அமர்ந்திருக்கின்றான். புண்ணியமென்ற ஆன்மாவை உயர்நிலைக்கு உயர்த்துகின்ற நிலையாக அமர்ந்து வைத்திருக்கின்றான் என்ற நிலையை மட்டும் உள்ளுக்குள் வைத்து நிற்கின்ற பொழுது எவ்வித எதிர்பார்ப்பும் இன்றி வாலை சித்தனின் மீது எவ்வித எதிர்பார்ப்பும் வாலை சித்தனின் மீது இல்லாமல் ஒரு சீடன் செய்கின்ற பணியே உண்மையான அன்பு பணி. அவனால் பணிகள் செய்ய முடியவில்லை என்றாலும் சூட்சமத்தில் அவன் சித்தனை நினைக்கின்றதே பெரும் பணி என்று நாங்கள் அதனை ஏற்றுக்கொண்டு அதற்கான உயர்நிலை ஆசிகள் சிவசபையிலிருந்து வழங்கப்படும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க அனுமதி கொடுத்தவனே வாழ்த்துகின்றோம். அவ்வாறு எவ்வித எதிர்பார்ப்பும் இன்றி உம்மீது அன்பு செலுத்துகின்ற சீடர்களுக்கு மட்டுமே உம்மீது உண்மையான அதிகாரம் இருக்கும். ஆனால் அவ்வதிகாரத்தை அவர்கள் எக்காலத்திலும் பயன்படுத்த மாட்டார்கள், எக்காலம் இடமும் மாட்டார்கள் என்ற நிலைதனை யாம் உடைத்து, அவ்வாறு அதிகாரம் இல்லாதவர்கள் அவர்களுடைய எதிர்பார்ப்பு நிலையினால் உம்மிடம் பழகுவார்கள், உம்மிடம் பாசாங்கு செய்வார்கள், பாசம் உள்ளது போல் இருப்பார்கள். அந்நிலையெல்லாம் காலப்போக்கில் அகன்று விடும் என்ற நிலைதனையும் யாம் உணர்த்தி, உண்மையான உயர் சரணாகதியோடு எதிர்பார்ப்பற்ற அன்பு நிலையினால் உம்மீது எவர் அன்பு கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு உம்மீது அதிகாரம் இருக்கும். அதுபோல் அவர்கள் மீதும் உமக்கு அதிகாரம் இருக்கும். நீர் அவர்கள் மீது எவ்வித எதிர்பார்ப்புமின்றி கருணை என்ற அன்பு நிலைதனை அவர்களிடம் நீர் செலுத்துவதினால் என்ற நிலைதனை யாம் உரைத்து, அந்நிலையினால் ஒருவர் ஒருவர் மீது அதிகாரம் கொள்வீர். ஆனால் அது அன்பென்ற நிலையினால் இருக்கின்ற வரையே உண்மை அதிகாரமாக அவர்களை வஞ்சிக்கின்ற நிலையதுபோல் கோபம் படுகின்ற நிலையாகவும் அது இருந்தாலும் அவ்வப்பொழுது அதனை ஏற்றுக்கொள்ள முடியும். ஒருவருக்கு ஒருவர் மீது உண்மையான எதிர்பார்ப்பற்ற அன்பு இருக்கின்ற பொழுது மட்டுமே. ஏன் சிவத்திடம் கோபம் கொள்கின்றார்கள், எம்மிடமும் கோபம் கொள்கின்றார்கள். ஆனால் எம்மீது உண்மை அன்பு வைத்திருக்கின்ற நிலையினால்தான் அவர்களால் எம்மீதும் கோபம் கொள்ள முடிகின்றது. இல்லை என்றால் அவர்கள் ஏதோ தவறு செய்துவிட்டு எம்மீது அன்பு இல்லாது எமக்கே நகைப்பாகத்தான் இருக்கின்றது சித்தா. எம்மீது ஒருவன் அன்பு கொள்ளாது எம்மையே நம்பாது ஒருவன் எம்மை கோபம் கொண்டால் யாம் அவனுக்கு என்ன செய்ய முடியும்? அவனை யாம் கண்ணெடுத்து கூட பார்க்காமல் அகன்று நின்று விடுவோமே. அதுபோல்தான் இன்று மூட மாந்தர்கள் உம்மை பற்றி உணராது உதாசீனமாக உரைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவரை நீர் காணாது இருக்கின்றீர். ஆனால் உண்மையான உம்மீது அன்பு கொண்டு உண்மையாக எம்மீதும் அன்பு கொண்டு இருக்கின்ற மாந்தர்கள் எம்மீது கோபம் கொண்டாலும் அவருக்கு உயர்நிலை ஆசியாக, அடே மூடா, இதனை நீர் செய்துவிட்டு இன்று எம்மை திட்டுகின்றாயா என்று அவருக்கு சரியான நேரத்தில் சரியான வழியை காட்டுவதே எம் பொறுப்பு என்று அவன் எம்மீது கொண்ட அன்பினால் யாம் அவன் மீது அன்பு கொண்டு அவன் எம்மீது அதிகாரம் வைத்திருக்கின்ற அனுமதியையும் அவனுக்கு யாம் தான் கொடுக்க வேண்டும். அது அவன் எம்மீது கொண்ட அன்புக்கு யாம் கொடுக்கின்ற பரிசு. அதுபோல் அவன் அவன் அறியாது செய்கின்ற தவறுக்கும் யாம் சென்று தானாக அவனுக்கு வழிகாட்டி நிற்போம், விழிகாட்டி நிற்போம், ஒளிகாட்டி நிற்போம். அவ்வொளியில் அவனுக்கு உண்மை காட்டி நிற்போம். அவ்வுண்மை மெய்யான குருவை காட்டி நிற்கும் ஒரு காலத்தில் அது சிவமகா வாலை சித்தனாக உண்மை என்று யாம் இன்று எடுத்துரைத்து அகமகிழ்ந்து நிற்கின்றோம் சித்தா. அதுபோல் உம்மீது கோபம் கொண்டிருப்பார்கள். அது உண்மையான அன்பு இருக்கின்ற பொழுது கொள்கின்ற கோபத்திற்கும் அகங்கார நிலையினால் வருகின்ற கோபத்திற்கும் வித்தியாசம் உண்டு. அன்பென்ற நிலையினால் வருகின்ற கோபத்திற்கு எவ்வித பாதிப்பும் வராது. அகங்காரம் என்ற நிலையினால் வருகின்ற கோபத்திற்கே சிவசபையிலிருந்து சூட்சமத்தில் பாதிப்புகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கும் ஒருவருக்கு என்ற நிலைதனை யாம் எடுத்துரைக்க அகமகிழ்ந்திருக்கின்றோம் சித்தா.
இவ்வாறு ஒவ்வொருவரும் தமக்குள் இருக்கின்ற அன்பென்ற நிலையினால் மட்டுமே ஒருவர் ஒருவரை ஆள முடியும், அதிகாரம் செய்ய முடியும். அன்பில்லாதது ஆணவம் நிலை கொண்டு இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு அழிவு மட்டுமே வரும் என்ற நிலைதனையும் எடுத்துரைத்து அன்பினால் இவ்வகிலத்தையும் ஆளலாம். அன்பு இல்லை என்றால் ஒரு சிறு எள்நுனி அளவு கூட உங்களால் எதனையும் அசைக்க இயலாது நிறுத்தி வைத்துவிடும் பிரபஞ்சம் என்ற நிலைதனை எடுத்துரைத்து அகமகிழ்ந்து அதிகாலை ஆசிகளாக ஆனந்த கூத்தனாக இருக்கின்ற சிவஸ்வரூப நாயகனின் அருள்வடிவு கொண்ட சிவமகா வாலை சித்தனே, இப்பிரபஞ்ச நாயகனே, பிரபஞ்ச குருவே, ஈரேழு 14 லோகத்தையும் ஆளுகின்ற அதிகாரம் கொண்டவனே, அன்பென்ற நிலையினால் அதிகாரம் பெற்றவனே, அன்பு கொண்டவர்களுக்கு உம்மீது அதிகாரம் வழங்கியவனே, அகமகிழ்ந்து அதிகாலை வேளைதனில் வாழ்த்தியதில் பேரானந்தம் கொண்டு எமக்கு உரைக்க இன்னும் வெவ்வேறு நிலைகள் இருக்கின்றன. உம்முடைய நூலின் ஆற்றல் பலவாறு இருக்கின்றது. அந்நிலைகளையெல்லாம் யாம் பகுத்து கூறலாம். உம்முடைய சீடர்களினுடைய உயர்நிலை எதுவு, அவர்கள் எக்காலத்தில் எந்நிலையை அடையப் போகின்றார்கள், அதற்கு என்ன செய்தால் அந்நிலை நிகழும் என்ற நிலையையெல்லாம் எடுத்துரைக்க யாம் அகமகிழ்ந்து இருக்கின்றோம். இருந்த பொழுதும் காலம் அது போதாது என்ற நிலையினால் அகமகிழ்ந்து வரும் காலங்களில் யாம் வந்து ஆசி உரைப்போம். எம் தலத்திற்கு அருகாமையில் உம்முடைய சபை அமைவதற்கான ஆசியை மட்டும் இன்று வழங்கி உரைத்த உயர்நிலை உபதேசத்தை ஏற்று நற்சீடர்களாக எவரெல்லாம் உண்மையான அன்பு வழிதனில் உம்மோடு வலம் வருகின்றார்களோ அவர்கள் உயர் சீடர்களாக இருப்பார்கள். அதுபோல் சிவசபையில் உரைக்கப்படுகின்ற காமலோப மத மாச்சரிய அகங்கார நிலைகளையெல்லாம் விடுவதற்கு ஏதேனும் ஒன்றை இதில் விட்டால் மற்றவை தானாக உங்களிடமிருந்து அகன்றுவிடும் என்ற எளிய நிலைதனையும் யாம் சுட்டி காட்டி செல்கின்றோம். அதனை மட்டும் யாம் உரைத்து செல்கின்றோம். சித்தா, ஒருவருக்கு கோபம் வந்தால் தானாக மற்ற நிலை போல் ஆணவம் வந்துவிடும். கோபம் வந்துவிட்டால் ஒருவருக்கு ஆணவம், பேராசை என்ற அனைத்து நிலைகளும் வந்து ஒட்டிவிடும். அதே கோபத்தை அவர் விட்டுவிட்டால் மற்றவையெல்லாம் தானாக விட்டுவிடும். ஒருவருக்கு மதம் என்ற நிலை வந்துவிட்டால் மற்றவை தானாக வந்துவிடும். அதுபோல் மதத்தை விட்டுவிட்டால் மற்றவை தானாக விட்டுவிடும். அதுபோல் ஒருவனுக்கு காமம் என்ற ஆசை என்ற நிலை அது வந்துவிட்டால் கோபத்திலிருந்து அனைத்தும் அவர்களுக்குள் வந்துவிடும். அதே ஆசையை அவன் விட்டுவிட்டால் மற்ற அனைத்தும் சென்றுவிடும் என்ற நிலை இருக்க, இதில் ஏதேனும் ஒன்றை ஒருவன் உள்ளூர ஏற்று அதனை விட பழகி கொண்டால் மற்ற நிலைகள் அவனிடமிருந்து தானாக அகன்றுவிடும் என்ற நிலைதனை இன்று தாயாக எடுத்துரைக்க அனுமதி கொடுத்த தாயும் மாணவனே வாழ்த்துகின்றோம்.
வாலை சித்தன் என்று திருநாமம் கொண்டவனே, உம்முடைய உயர் உபதேச நிலைகளை வழங்கதான் இன்று நாங்கள் அவா கொண்டிருக்கின்றோம். உம்முடைய உயர் உபதேசங்கள் வாலை சித்தனாக நீர் வழங்க வேண்டிய உபதேசங்களை நாங்கள் இன்று வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் நீர் செய்கின்ற தியாகம் பெரும் தியாகம். ஒரு யுகத்தையே மாற்ற வேண்டுமென்றால் அதற்கு எத்தனை புண்ணிய ஆற்றல்கள் தேவை. அதற்கு ஒருவன் தம்மையே தாரை வார்த்து தவம் இருக்க வேண்டும். ஏனென்றால் நீர் செய்த தவம் என்பது தன்னை உயர்த்தும் நிலைக்காக அல்ல, இப்பிரபஞ்சத்தை உயர்த்தும் நிலை கொண்ட பொது நலத்தின் மீது அவா கொண்டு அவற்றின் மீது இரக்கம் கொண்ட கருணையினால் வந்த உம் தவ ஆற்றலுக்கு முன்பு நாங்களெல்லாம் அவ்வாற்றலினால் வெளிப்பட்ட உம்முடைய கருணையினால், அக்கருணையினால் நீர் வெளிக்காட்டிய அன்பிற்கு நாங்களெல்லாம் உமக்கு எங்கள் மீது அதிகாரம் கொடுத்து உமக்கு கீழ் நாங்கள் பணி செய்து கொண்டிருக்கின்றோம். இப்பிரபஞ்சமதை உயர்நிலை கொண்ட தர்ம நிலை வழியில் நடத்துவதற்காக அதற்கு ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்ற பெருநிலைதனை விதைக்கின்றவனே, அதனை எவ்வாறு சுமந்திருக்க வேண்டும், எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பணி செய்ய வேண்டும் என்ற நிலையெல்லாம் யாம் உரைத்து விட்டோம். இனி வரும் காலங்களில் பெருநிலைகளை உரைப்போம். காலம் வருகின்ற பொழுது வெவ்வேறு நிலை கொண்ட சக்தியின் சொரூபங்களாக யாம் பரமேஸ்வரி இருந்து அருள்வாசிகளை வழங்கி நிற்போம் என்ற நிலைதனை உமக்கு வாக்காக வழங்கி அகமகிழ்வோடு வாழ்த்தி அமர்கின்றோம். சித்தா, அதிகாலை வாழ்த்துக்களை உமக்கு வழங்கி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தத்தினுடைகள் போற்றி.